அனைவருக்கும் வணக்கம். நெல்லிக்காய் மற்றும் திரிபலா சாப்பிடும் விதமும் அதன் முழு பலன் பெறுவது எப்படி, அதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஒரு கற்ப மூலிகையாகும். இதை சாப்பிடும் பொழுது எல்லோரும் செய்கின்ற ஒரு தப்பு, நெல்லிக்கனியை அரைத்து அப்படியே குடித்து விடுகிறார்கள். அது உங்கள் உடலுக்கு முழு பலன் தராது. எந்த தலைப்பாக இருந்தாலும் நமது சித்தர்கள் உலக பதிவில் விளக்கமாக தான் பார்ப்போம். வெறும் மூலிகைகள் உங்களுக்கு பயன்படாது. விளக்கமாக பார்த்தால்தான் முழுமையான பலன் கிடைக்கும். நம் முன்னோர்கள் கூறுவார்கள், ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்டால் ஒரு சொட்டு ரத்தம் ஏறும் என்று. நெல்லிக்கனியில் அவ்வளவு சக்தி இருக்கிறது. சாப்பிடும் விதம் பற்றி விளக்கமாக பார்ப்போம். நெல்லிக்கனியை அரைக்காமல் அப்படியே வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அரைத்து சாப்பிடுவதாக இருந்தால் நெல்லிக்கனி அல்லது திரிபலா ஜூஸ் வாய் முழுவதும் படும்படி சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான சக்தி உங்கள் உடலுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டாக ஒன்று கூறுகிறேன். ஒரு மனிதன் பசி மயக்கத்துடன் இருக்கிறான். அவனுக்கு சாப்பாடு கொடுக்கிறோம். அவன் சாப்பிட்ட 5 நிமிடத்தில் வாந்தி எடுக்கிறான். அவன் உடலில் உணவு செரிமானம் நடந்திருக்காது. இருந்தாலும் முன் இருந்த தெம்பை விட சாப்பிட்டு வாந்தி எடுத்தாலும் சற்று தெம்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், உணவு செரிமானம் நடக்கவில்லை, இருந்தாலும் எப்படி அந்த மனிதனுக்கு சத்து கிடைத்தது என்று. ஏனென்றால் அவன் வாயில் உள்ள நரம்புகள் மூலமாக சத்து உடலுக்கு சென்று விட்டது. இதுதான் உண்மை. மற்றொரு எடுத்துக்காட்டு, இப்பொழுது மருத்துவ உலகில் ஒரு அரிய கண்டுபிடிப்பு ஸ்டெம் செல். அதாவது உடலில் உள்ள செல்களை வலுப்படுத்தினால் எந்தவித நோய்களையும் சரி செய்ய முடியும். இதுதான் புது கண்டுபிடிப்பு. உடலில் உள்ள செல்களை வலுப்படுத்த நமக்கு ஸ்டெம் செல் மருந்துகள் கொடுப்பார்கள். அந்த மருந்தை காலை வெறும் வயிற்றில் பல் துலக்குவதற்கு முன் 5 கிராம் எடுத்து வாயில் அடியில் வைக்க சொல்வார்கள். இவ்வளவுதான். அந்த மருந்தானது உடலில் உள்ள செல்களை வலுப்படுத்துகிறது. அதனால் நெல்லிக்காய் சாப்பிடும்பொழுது வாயில் படும்படி சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். பொதுவாக நெல்லிக்கனியை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அளவோடு சாப்பிட வேண்டும். திரிபலா ஜூஸ் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாப்பிடும் பொழுது சிறிது தேன் கலந்து சாப்பிடலாம். சரி, நெல்லிக்கனியில் பயன்கள் ஏராளம் உள்ளது. நெல்லிக்கனி மற்றும் திரிபலா ஜூஸ் பயன்கள் பற்றி தெரியாத நபர்களே இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் அதில் உள்ள சில பயன்களை பற்றி நான் கூறுகிறேன்.
நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், நரம்பு மண்டலம் உட்பட அனைத்து உள்ளுறுப்புகளும் வலுப்படும். குடல் புண் நாளடைவில் சரியாகும். நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் இளநரை மறையும், உடல் வலுப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நமது உடலுக்கு எந்தவித நோய்களும் ஏற்படாது. மேலும் நெல்லிக்கனியில் பல பயன்கள் உள்ளது. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நமது சித்தர்கள் உலக பகுதியில் நாங்கள் கூறிய அனைத்து தகவல்களும் வரும். அதாவது உடலின் சக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்தி போன்ற அனைத்து தகவல்களும் வெளிவரும். மேலும் மூன்றாவது கண் சக்தி பெறுவது எப்படி, அதை பற்றிய பதிவுகளும் வெளிவரும். ஆனால் சில நாட்கள் பொறுமையாக இருங்கள், அனைத்து பதிவுகளும் வெளிவரும். நம் சித்தர் உலக பகுதிகளில் எந்த மூலிகையை எப்படி சாப்பிட வேண்டும், மேலும் எப்படி சாப்பிட்டால் பலன் கிடைக்கும், மேலும் பலவிதமான தகவல்கள் வெளிவரும். அதாவது உண்மையான தகவல் மட்டுமே வெளிவரும். அதாவது உண்மையான தகவல்கள் மட்டுமே வெளிவரும். பொறுமையாக இருங்கள். பொறுத்தார் பூமியாழ்வார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மேலும் அடுத்தோர் நல்லபதில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.